நந்த மோட் நந்த மோட் 1000 ஹை ட்ரோல் ஹை ட்ரோல் 1200 550 1300 எ மொபைல் அண்ணா அண்ணா கேமரா 1500 200 1200 நந்த மோட் நந்த மோட் நந்த மோட் 1500 ஹை 1500 1590 1590 அந்த போடா 1590 கொஞ்சம் கேமரா பிடிடுவாங்க லோ ஸ்டீரியோ கேமரா கொஞ்சம் பிடிடுவாங்க 38 கிலோ மீன் 1650 100 கிலோ வருது அது 100 கிலோ வருது 2000 கிலோ 2000 கிலோ ஒரு விதத்தல வென்ற போட் எவ்வளவு கிலோ வந்து அது 2000 கிலோ 2% சதா போட் போட்டுட்டீங்களா அது இருக்காங்க என்ன சொல்லறாரு என்ன டீஷர்ட் 600 1600 ಹೊರದರ 1600 ಏ ಹರಿಯಾದು 1600 2000 50 ரெண்டாயிர <laughs> <laughs> எ <laughs> ಒಳಪೇ ಮೀನು ಕೊಳ್ಳುವ ಕಟ್ಬಾರ್ದು ಆಯ್ತು ಬಿರುದು ಆಯ್ತು ನನ್ನ ಆಯ್ತು ಎಲ್ಲದೇ ಮೀನು